மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டாலர் மீண்டெழுந்ததால் தங்கம் சாதனை உயரங்களில் இருந்து பின்வாங்கியது. அமெரிக்க டாலர் வலுவான மீட்பை காட்டியதால் தங்க விலைகள் சாதனை உயரங்களில் இருந்து பின்வாங்கின. ஃபெடரல் ரிசர்வ் கூட்டத்திற்கு பிறகான அனைத்து இழப்புகளையும் டாலர் அழித்தது. ஃபெடரல் ரிசர்வ் அருகிலான காலத்தில் வட்டி விகிதங்களை நிலையாக வைத்திருக்கும் என்ற சந்தை நம்பிக்கையால் டாலரின் மீட்பு ஆதரிக்கப்பட்டது. ஏனெனில் முதலீட்டாளர்கள் மந்தமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் டொனால்ட் டிரம்ப் தலைவரின் புதிய கட்டண வரி பேச்சுக்களை எடை போடுகின்றனர். தொழில்நுட்ப படம். இன்றைய அமர்வுக்கு தங்கத்தின் தொடக்க விலை ஓபி மூன்றாயிரத்து இருபத்தொன்று ஆகும். மேலும் சந்தை நிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து முப்பத்தி மூன்று ஆகஸ்ட் உள்ளது. பாய்வோட் ஒன்று பி ஒன்று என்பதும் மூன்றாயிரத்து இருபத்தொன்று இல் உள்ளது. இது ஓபி உடன் ஒத்துப்போகிறது. இது ஒரு கிளாசிக் டிரேட் செட்டப்பை உருவாக்குகிறது. ஏற்றம் காணும் காட்சி. தங்கம் ஓபி பி ஒன்றுக்கு மேல் இருக்கும் வரை தொழில்நுட்ப அமைப்பு தொடர்ச்சியான உயர்வுக்கு சாதகமாக உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்றம் காணும் சமிக்ஞைகளைக் காட்டுவதால் எம்எல்பி மூன்றாயிரத்து முப்பத்தி மூன்று என்பதை ஆரம்ப உயர்நிலை இலக்காக கொண்டு யானை வர்த்தக அமைப்புக்கான சாத்தியம் உள்ளது. இறக்கம் காணும் காட்சி. தங்கம் பாய்வோட் ஒன்றுக்கு கீழே வந்தால் கீழ் நோக்கிய ஆபத்து அதிகரிக்கிறது. கவனிக்க வேண்டிய அடுத்த மட்டங்கள் கேடிஆர் ஒன்று மூன்றாயிரத்து ஒன்பது ஆகும். மேலும் குறிப்பாக கடந்த வெள்ளிக்கிழமையின் தாழ்வு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ஆகும். இது ஒரு உளவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு மண்டலமாக செயல்படலாம். மறுப்பு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.